யாருக்கும் யாரும் உனக்கு உதவி செய்ய முன்வராத ஒரு அனாதையா தேவன் ஏன் உன்னை நிறுத்தினார் அப்படின்னா, அவர் உனக்கு செஞ்ச ஊழியத்தினால நீ மேல வரணும். அதுதான் உன்னை குறிச்சு அவருடைய திருவுள சித்தம். முழு கிரெடிட்டும் நான் தான். உன்னுடைய உயர்வுல யாருக்கும் பங்கில்ல. உனக்கு உண்டாக போற உயர்வுல வேற யாருக்கும் எந்த கிரெடிட்டும் இல்ல. ஏன்னா நீ முற்றிலும் எனக்கு சொந்தமானவன். I am your owner. I am the boss. Hallelujah.
Hallelujah.
எங்களோடு இடைப்பட்ட உங்க வார்த்தையை கேட்கிறதுனால வர்ற சந்தோஷம், மண்ணோடு ஒட்டி இருக்கிற ஆத்மாவை எங்களால பிரிக்க முடியாது. ஆனா வார்த்தையை கொண்டு நீங்க உயிர்ப்பிக்கிறப்ப அது தானாவே பிரிஞ்சிருது, பிரிஞ்சிருது. இந்த அதிசயத்தை எங்களுக்கு உங்க சமூகத்துல கூடி வரும் பொழுதெல்லாம் செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எல்லாத்தையும் தூக்கி தூர வச்சுட்டு எங்களுக்குள்ள குடியிருக்கிற நீங்க விருந்தாளி இல்லை, ஓனர் ஆண்டவரே. நீங்க விருந்தாளி இல்லை, நீங்க கெஸ்ட் இல்லை, you are the owner. உங்களை எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிற முடியுமோ ஆராதிச்சு ஆராதிச்சு உமக்குள்ள களி கூர்ந்து எல்லா வேதனைகள் நடுவுலையும் கவலையின் நடுவுலையும் உங்களை ஆராதிச்சு அதனால வர்ற சந்தோஷத்துல நிறைஞ்சிருக்கிறதா பாக்கியம் ஆண்டவரே.